நட்புனா இதுதாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கால் முடியாத நிலையிலும் பிக் பாஸ் ராஜுக்காக வந்த Priyanka. Bigg Boss Tamil season ஃபைவில் போட்டியாளராக பங்கேற்று டைட்டிலை வென்ற ராஜு ஜெயமோகன் ஹீரோவாக அறிமுகமாகியுள்ள படம் தான் bun butter jam. இந்த படத்தோட பிரீமியர் காட்சியை காண கால் முடியாத நிலையிலும் Walking Stick-ஐ வைத்துக்கொண்டு Priyanka Deshpande வந்த வீடியோ இப்போ வைரலாக வருகிறது. விஜய் டிவியில் கமலஹாசன் தொகுத்து வழங்க ஒளிபரப்பான பிக் பாஸ் சீசன் ஃபைவில் ராஜ் ஜெயமோகன் மற்றும் Priyanka இடையே மோதல் என்னதான் ஏற்பட்டாலும் கடைசி வரை இருவரும் அவங்க நட்பை விட்டு கொடுக்கவே இல்லை. ராஜு டைட்டில வெல்ல ரன்னர் அப்பாக மாறினா நம்ம Priyanka Deshpande. விஜய் டிவி தொகுப்பாளினி dd நீலகண்டனுக்கும் காலில் வலி ஏற்பட்டு அவரால் ரொம்ப நேரம் ஒரே இடத்துல நிற்க முடியாது. அதே போலதான் சமீப காலமாக நம்ம பிரியங்காவின் நிலைமை மாறிவிட்டதா என்கிற கேள்விகளும் ரசிகர்கள் எழுப்பி வருகின்றனர். இதுக்கிடையில பிக் பாஸ் தமிழ் சீசன் ஃபைவில் ராஜு ஜெயமோகன் மற்றும் Priyanka Deshpande இருவரும் ஒன்றாக விளையாடிய நிலையில் அவர் ஹீரோவாக அறிமுகமாக உள்ள bun butter jam படத்தை தியேட்டரில் பார்த்த Priyanka ராஜுவை பார்த்து கட்டி தழுவி தனது ஆதரவை தெரிவித்த வீடியோ இப்போ வைரலாக வருகிறது. விஜய் டிவி பிரபலங்கள் மற்றும் பிக் பாஸ் தமிழ் பிரபலங்கள் பலரும் bun butter jam படத்தின் பிரீமியர் திரையிடப்பட்ட நிலையில் அந்த படத்தை பார்த்து அவரை பாராட்டி வருகின்றனர். விஜய் டிவியிலும் இருந்து ஏற்கனவே சந்தானம், சிவகார்த்திகேயன், கவின், ஹரிஷ் கல்யாண் என பல ஹீரோக்கள் வெள்ளித்திரையிலும் கலக்கி வரும் நிலையில் அடுத்ததாக ராஜு ஜெயமோகனும் ஹீரோவாக கலக்குவார் என வாழ்த்து தெரிவிக்கின்றனர். ஸோ உங்களுக்கு வெள்ளித்திரையில இந்த மாதிரி யார் கலக்குறாங்க, அதாவது வெள்ளித்திரை சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரைக்கு போனவங்கள யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது சிவகார்த்திகேயன். ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்டை தெரிஞ்சுக்கிற உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.